என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன்? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சா நான் எங்கே ஓடுவேன்? எங்கே ஓடுவேன் உம் சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? எங்கே ஓடுவேன் உம் சமூகத்தை விட்டு? உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒளிய முடியுமோ? யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே. மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. என்ன மறக்காதீங்க, சொல்லுங்களேன், விட்டு விலகாதீங்க. நீங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? பேதுரு போல உம்மை தெரியாதென்று மறுதலித்தாலும் நீர் விடவில்லையே. பேதுரு போல உம்மை தெரியாதென்று மறுதலித்தாலும் நீர் விடவில்லையே. துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே. துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே. மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. துரோகம் செய்தாலும் தூக்கி விட்டீரே. மந்தையை மேய்க்கும்படி உயர்த்தி வைத்தீரே. என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? சொல்றீங்களா? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க. உங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? எங்கே ஓடுவேன் உம் சமூகத்தை விட்டு?
உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒழிய முடியுமோ? எங்கே ஓடுவேனும் சமூகத்தை விட்டு, உம்மை விட்டு விட்டு எங்கும் ஓடி ஒழிய முடியுமோ? இந்த வார்த்தையை சொல்றீங்களா எல்லாரும்? இந்த என்ன மறக்காதீங்க ஆண்டவரே, நீங்க மட்டும் என்னை மறந்துட்டா நான் எங்க போக முடியும்? ஒரு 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 அடைக்கலமா கத்தட்ட கேட்கறது, உம்மை விட்டு நான் எங்கே போவேன் ஆண்டவரே, எங்கே ஓடுவேன்? உங்க சமூகத்தை விட்டு நான் எங்க ஓடிட முடியும்? எனக்கு இன்னொரு வாய்ப்பு இல்லை, உங்களை விட்டா எனக்கு இன்னொரு வழி இல்லை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? கையை உயர்த்தி, ஆண்டவர் விட்டா இன்னொரு வாய்ப்பு வழி எனக்கு இல்லை, கர்த்தர் மட்டும்தான் வழி அப்படின்றவங்க இந்த பாட்டை உணர்ந்து உள்ளத்துல ஒரு வரி சொல்லிடலாமா? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நாங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? யோனா அடித்தட்டுல போய் படுத்துட்டான், ஒளிஞ்சுக்கிடலான்னு நினைச்சான். ஆனாலும் ஓடி போனாலும் கர்த்தர் அவனை தேடி வந்தார். அவனை தண்ணியில போட வச்சதும் அவர்தான், தண்ணியில இருந்து மீனை விழுங்க வச்சதும் அவர்தான், அவனை கரையில கொண்டு கக்க வச்சதும் அவர்தான். யோனாவின் மேல் தேவன் எவ்வளவு அன்பு வச்சிருந்தா அவனை இப்படியெல்லாம் அவர் செய்திருப்பார். தப்பு செஞ்ச ஒருத்தனை, ஓடி போன ஒருத்தனை, கீழ்ப்படியாத ஒருத்தனை கர்த்தர் கைவிட்டிருக்க வேண்டும். ஆனால் தேவன் அவனை மறக்காமல் அவனை காத்து அவன் தான் சொன்னதை செய்யும்படியாக அவனை கொண்டு நிறுத்தினார் அல்லவா? நானும் அப்படித்தான் சொல்றேன், ஆண்டவரே ஒருவேளை உமக்கு பிரியமில்லாமல் செய்திருந்தால் என்னை மன்னிச்சு மறுபடியும் ஏற்றுக்கோங்க, என்னை மட்டும் மறந்துடாதீங்கப்பா, என் குடும்பத்தை மறந்துடாதீங்க. சொல்லுவோமா? ஹல்லேலூயா. யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. யோனாவை போல நான் அடித்தட்டிலே படுக்கை போட்டாலும் விடமாட்டீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. ஓடி போனாலும் தேடி வந்தீரே, மீனை கொண்டாகிலும் மீட்டு வந்தீரே. என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, என்ன முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்? என்ன மறக்காதீங்க, விட்டு விலகாதீங்க, உங்க முகத்தை நீங்க மறைச்சானா எங்கே ஓடுவேன்?